العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையான திருமறையிலே மனித சமுதாயம் வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய பல்வேறு காரியங்களுக்கும் அலுவல்களுக்கும் தெளிவான வழிகாட்டுதல்களை, சச்சரவு ஏற்படாத, பிணக்குகள் ஏற்படாத ஒரு உயரிய வாழ்க்கையின் வழிகாட்டு நெறிமுறைகளை ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பேசியிருக்கிறார். அந்த வரிசையில ஒவ்வொரு மனிதனும் சாமானிய சாதாரண மனிதன் முதல் கொண்டு நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்கள் வரை எல்லா தரப்பு மக்களுக்கும் அவசியம் ஏற்படக்கூடிய, என்றைக்காவது ஒரு நாளாவது பயன்படுத்தப்படக்கூடிய கடன் வாங்குதல், கடன் கொடுத்தல் தொடர்பான சில விஷயங்களும் குர்ஆன் ஷரீஃபிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொருளாதாரம் என்று வருகிற போது, காசு பணங்கள் கைமாறுதல் என்று வருகிற போது, இருப்பவர்கள் தேவைக்கு ஏற்ப இல்லாதவர்களுக்கு கொடுத்து வழங்குகிற போது அவைகளை திருப்பி செலுத்துகிற நேரத்திலே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சண்டை சச்சரவுகள் அதிகமாகி அதன் மூலமாக பல்வேறு பாதிப்புகள் சமுதாயத்திலே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகத்தான் கடன் கொடுத்தலும் கடன் வாங்குதலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை எப்படி செய்து கொள்ள வேண்டும், பிணக்குகள் இல்லாத சமுதாயத்தை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பன போன்ற செய்திகள் அல் பக்ரா என்ற அத்தியாயத்தினுடைய கடைசி பகுதியிலே திருக்குர்ஆனிலே உள்ள ஒரு நீண்ட வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, விசுவாசிகளே, இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முஸம்மன் ஃபக்துபூ. நீங்கள் யாரேனும் ஒருவரிடத்திலே கடன் வாங்குகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் முதலிலே ஒரு குறிப்பிட்ட தவணை வரை என்பதை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கடன் வாங்குகிறோம் தேவைக்கு, எனக்கு எப்போது முடியுமோ அப்போது நான் கொடுக்கிறேன் என்று கடன் வாங்குவதை விட தவணை எவ்வளவு என்பதை தெளிவாக பேசிக் கொள்ள வேண்டும். 3 மாதத்திலே தருகிறேன், அல்லது 5 மாதத்திலே தருகிறேன், அல்லது ஒரு வாரத்திலே தருகிறேன் என்று தவணையை முடிவு செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, கடன் கொடுத்தவரும் கடன் பெற்றவருமாக சேர்ந்து ஒரு பத்திரத்திலே எழுதி கொள்ள வேண்டும். இவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறேன், இத்தனை நாட்களிலே நான் திருப்பிக் கொடுப்பேன் என்பதை கடன் வாங்கியவர் எழுதி கொடுக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் இந்த நீண்ட வசனத்திலே கடன் சம்பந்தமான சின்ன சின்ன விஷயங்களை கூட மிக அழகான முறையிலே, நேர்த்தியான முறையிலே அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறார். கடன் வாங்கியவர், கடன் கொடுத்தவர் என்று இருவர் வருகிற போது எவ்வளவு பணம் வாங்கியிருக்கிறோம், எவ்வளவு காலத்திலே திருப்பிக் கொடுப்போம் என்பதை இருவரில் ஒருவர் எழுத வேண்டும். அதிலும் குறிப்பாக கடன் பெற்றவர் அந்த எழுதுகிற பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். யார் கடன் வாங்கியிருக்கிறாரோ வாங்குகிறாரோ அவர்தான் எழுதுகிற பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த எழுத்துக்கான வாசகத்தை சொல்கிற பொறுப்பும் கடன் வாங்கியவரை தான். நான் இவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறேன், இத்தனை மாதத்திலே தருவேன் என்று இவர்தான் வாசகங்களை சொல்லி எழுத வேண்டும். ரப்புல் ஆலமீன் இந்த விஷயங்கள் அனைத்தையும் அந்த வசனத்துடைய பின்னணியிலே சொல்லியிருக்கிறார். கடன் வாங்கியவருக்கு எழுத தெரியவில்லை அல்லது எழுதுவதற்கான வாசகத்தை சொல்ல தெரியவில்லை என்று சொன்னால் கடன் வாங்கியவரின் வாரிசுகள் அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் கடன் வாங்கியிருக்கிறார், அவருடைய மனைவியோ அல்லது அவருடைய பெற்றோரோ அல்லது அவருடைய குழந்தைகளோ அல்லது அவருடைய சகோதரர்களோ இப்படி யாரோ ஒருவர் இந்த மனிதனுக்கு யாரோ வாரிசாக இருக்கிறார்களோ, பொறுப்பாளர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் அதற்கான பொறுப்பை ஏற்று வாசகங்களை சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, கடன் வாங்கியவர் வாசகங்களை சொல்லி அதற்கான எழுத்துக்களை எழுதுகிற நேரத்திலே இரண்டு சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டு சாட்சிகள் என்றால் இரண்டு சாட்சிகளுமே ஆண்களாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு சாட்சிகளை ஏற்படுத்தி இவர்களுடைய முன்னிலையிலே இந்த கடன் இவ்வளவு தரப்பட்டது, இத்தனை நாட்கள் தவணை வைக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு நான் முடியாவிட்டால் என்னுடைய வாரிசுதாரர்கள் இவர்கள் பொறுப்பாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் அதில் எழுத வேண்டும். இரண்டு ஆண்கள் சாட்சி கிடைக்காத பட்சத்திலே ஒரு ஆணும் இரண்டு பெண்ணும் சாட்சிகளாக இருக்க வேண்டும். அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஒரு ஆணுக்கு பகரமாக ரெண்டு பெண் சாட்சியாக வர வேண்டும் என்று சொல்லியிருப்பதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், கொடுக்கல் வாங்கலை பற்றி, பொருளாதாரத்தை பற்றி அதிகமாக பெண்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். எனவே இரண்டு பெண்களை நாம் ஏற்படுத்தி வைத்துக் கொண்டால் ஒரு பெண் மறந்துவிட்டால் கூட இன்னொரு பெண் நினைவுபடுத்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே இரண்டு ஆண்கள் கிடைக்காத பட்சத்திலே ஒரு ஆணும் அந்த ஒரு ஆணுக்கு பகரமாக இரண்டு பெண்களும் சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஒருவர் கடன் வாங்குகிறார். கடன் வாங்குவதற்காக எல்லா விதமான பேச்சுவார்த்தையும் நடந்துவிட்டது. கடன் கொடுப்பவர் தயாராகிவிட்டார், எழுதுவதற்கு எழுத்தர் தயாராகிவிட்டார். இந்த நேரத்தில் யாரேனும் இருவரை சாட்சியாக அழைக்கப்பட்டால் நான் சாட்சி சொல்ல வரமாட்டேன் என்று நாம் பின்வாங்கக்கூடாது. மாறாக பாதிக்கப்பட்ட மிகவும் வறுமையிலே பொருளாதார தேவையிலே இருக்கிற அந்த மனிதனுக்கு கடன் பெறுவதற்கு உதவியாக வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் அவர்களுடைய உறவினர்கள் சாட்சியாக இருப்பதற்கு முன்னெடுத்து வர வேண்டும் என்பதையும் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறார். சாட்சிகளாக இருக்கட்டும் அல்லது கடன் பத்திரத்தை எழுதக்கூடிய எழுத்தராக இருக்கட்டும், கடன் வாங்கியவராக இருக்கட்டும், கடன் கொடுத்தவராக இருக்கட்டும், எல்லோருக்குமே ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தினுடைய தொடரிலே ஒரு அழகான அறிவுரை எல்லாம் சொல்கிறான். நீளமாக நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பன போன்ற எச்சரிக்கை வசனங்களும் வாசகங்களும் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது போன்ற கடன் கொடுத்தல், கடன் வாங்குதல் என்பதிலே மிக தெளிவான சட்டங்கள் வேறு எந்த மதத்திலும் வேறு எந்த சமயத்திலும் தெளிவாக பேசப்பட்டிருப்பதாக பார்க்க முடியும். அப்படியானால் இஸ்லாமிய சமுதாயம் என்பது எந்த நேரத்திலும் அவர்களுக்கு மத்தியிலோ அல்லது சகோதர சமயத்தவர்களுக்கு மத்தியிலோ ஏதேனும் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகிற போது சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் இருப்பதற்காக மிக தெளிவான வழிகாட்டுதலை குர்ஆன் மிக அழகாக சொல்கிறது. இன்று எல்லா மனிதர்களுக்கும் எல்லா தரப்பினருக்கும் பயன்படக்கூடிய இந்த கடன் என்ற விஷயத்திலே சில விஷயங்கள் வழக்கத்தில் இருந்து பின்பற்றப்பட்டாலும் பல விஷயங்கள் புறக்கணிக்கப்பட்டு சாதாரணமான ஒரு நிலையில் நடந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களிலே தவணை என்றில்லாமல் வியாபாரம் என்று கொடுக்கல் வாங்கல் வருகிற போது பணத்தை கொடுத்துவிட்டு உடனடியாக பொருளை வாங்குதல் என்ற ஒரு நிலை வந்தால் அப்போது எழுத வேண்டிய அவசியம் என்பதில்லை, தேவை என்பதில்லை என்பதையும் இந்த வசனத்துடைய பின்னணியிலே ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். இதுவெல்லாம் மனித சமுதாயத்திற்கு சொல்லப்பட்டதனுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்று சொன்னால், பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் தேவை ஏற்படுகிற போது உதவி செய்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துகிற அதே நேரத்திலே அந்த உதவியின் பின்னணியிலே எந்த சூழலிலும் கருத்து மாறுபாடுகளோ கருத்து முரண்பாடுகளோ சண்டை சச்சரவுகளோ குழப்பங்களோ ஏற்பட்டு சமுதாயத்திற்கு மத்தியிலே பிளவு என்பது வந்துவிடவே கூடாது என்ற தெளிவான வழிகாட்டுதலை ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களுடைய பின்னணியிலே படிப்பினையாக அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாழ்க்கையின் வழிகாட்டு நெறிமுறைகளாக எந்த விஷயங்களை நமக்கு போதிக்கிறான் அதை முழுமையாக நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருவானாக.